ஹாய் கைஸ், அப்படி இன்னைக்கு நம்ம பார்க்கறது நரகத்தின் நீதிபதி எபிசோட் நம்பர் 4. எபிசோட் 4 ஸ்டார்ட்ல ஹீரோனும் அவங்களோட கத்தியை உங்க 4 நாளைக்கு முன்னாடி ஹீரோ இனிமே ஃபாலோ பண்ண மாட்டேன்னு சொல்லி ஹீரோனுக்கு பிடிச்ச கோலவை கொடுப்பாரு. இதுக்கு மேல நான் அவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு சொல்ல ஹீரோ ஃபர்ஸ்ட் ப்ரூவ் பண்ணுன்றதுக்காக தான் ஹீரோயின் கிட்ட இருந்து ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குமான்னு ஹீரோயின் பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா ஹீரோயின் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது தான் ஹீரோக்கு ஒன்று புரிஞ்சுது. ஏனதான் ஹீரோயின் ஹீரோவை தொல்லை பண்ணாலும் ஹீரோக்கு பிரச்சனையை உண்டு பண்ணாலும் ஹீரோயினை பார்த்து ஹீரோக்கு பயம் வரல, வெறுப்பும் வரல. அதனால தான் நான் இனிமே ஃபாலோ பண்ண மாட்டேன்னு ஹீரோ சொல்ல நம்பலாமான்னு ஹீரோயின் கேட்பாங்க. ஹீரோவும் ஊன்னு சொல்ல, ஹீரோயின் நான் டீமன்றதை நீ நம்புறியா? ஹீரோ நீ கண்டிப்பா ஹியூமனா இருக்க வாய்ப்பில்ல, மேபி டீமனா இருக்கலாம் இப்படி சொல்லிட்டு ஹீரோவும் பாய் சொல்லிட்டு கிளம்ப ஹீரோனுக்கு கொஞ்சம் அப்செட்டா இருக்கும். அதனால ஹீரோயின் நிறைய கோலவை குடிச்சிட்டு இருப்பாங்க. கிரீமோரி அந்த டிடெக்டிவ் தான் பிரச்சனையா? அவன் எலும்புல உடைக்கட்டுமா? எங்க இருப்பான் அவன்? போலீஸ் ஸ்டேஷன்ல தானே இருப்பான், அவனை புடிச்சு நான் உடைக்கிறேன்னு சொல்ல ஹீரோயின் வேணான்னு சொல்லுவாங்க. வேலைக்கும் ஹீரோனுக்கு இன்னைக்கு ஹார்ட் பல்பிட்டேஷன் வந்துதான். பொதுவா ஹியூமன்ஸ்க்கு லவ் வந்தா ஹார்ட் பீட் கொஞ்சம் அதிகமாகுமே, அந்த மாதிரி ஹீரோனுக்கு நடந்துதான். ஹீரோனு யோசிச்சு பார்ப்பாங்க. அப்படிதான் ஹீரோனுக்கும் ஆச்சு. ஹீரோ கூட இருக்கும்போது ஹீரோனும் லவ்வா எனக்கா உனக்கு சாகணுமாடா? ஒரு வேலை டீமன் மட்டும் லவ்ல விழுந்தா என்ன ஆகும்னு வேலைக்கும் கேட்க சாவுதான். பாயில் வார்னிங் கொடுத்து தான் அனுப்பியிருப்பான். ஹியூமன்ஸோட எந்த எமோஷன்ஸ் அது ஹீரோயின் ஃபீல் பண்ணா ஹீரோயினோடைய தலையெழுத்து சாவை விட மோசமா மாறும். வேலைக்கோ நான் வேற ஹியூமன்ஸ் கூட ரொம்ப ஒட்டி பழகுறேனே, குட்டி குட்டி எமோஷன்ஸ் வேற வந்து எட்டி பாக்குது, முதல்ல கொன்னுட்டு நரகத்துக்கு போய் சேரணும்னு வேலைக்கு யோசிச்சுட்டு இருக்க. இப்ப ஹீரோயினும் மிரர்ல ஜிஏவோட ஸ்டெப் மாமாவுடைய நேம் எழுதி பார்க்க அவ பாட்டி கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறது வரும். நல்லவ மாதிரி நடிப்பை போட்டுட்டு போவா. ஜியோ ஒரு பாட்டிமாக்கு ஹெல்ப் பண்ண அந்த பாட்டிமாவும் ரொம்ப நல்ல பையனா இருக்குன்னு ஒரு ட்ரிங்க் கொடுப்பாங்க. அது அந்த பாட்டிமா மாதிரி இருக்கிற ஓல்டு பீப்புள்ஸ் குடிக்கிறதா. 10 மணிக்கு மேல குடிச்சா உடம்புல எந்த வலியும் தெரியாதான். ஜியுமும் thanks சொல்லிட்டு வாங்கிப்பான். இது எல்லாம் அந்த ஸ்டெப் மாமுடைய ட்ராப் தான். அந்த ட்ரிங்க்ல அவ ஸ்லீப்பிங் பில்ஸை மிக்ஸ் பண்ணிருக்கா. அவ பிளான் போட்ட மாதிரி பாட்டி அந்த ட்ரிங்கை குடிச்சு மயங்கிடுவாங்க. வெளியே அந்த பிசாசு வர ஜியோ பாட்டி கிட்ட ஓடலான்னு பாப்பான். ஆனா அவ ஏன்னா உன் அப்பா மாதிரி பாட்டியும் சாகணுமான்னு கேட்க அங்க பாட்டியும் மயங்கிட்டாங்க. இப்ப ஹீரோக்கு ஜியோ கிட்ட இருந்து கால் வரும். அவன் கால்ல அழுதுட்டு இருப்பான். தன்னோட ஸ்டெப் மேம் சியோலுக்கு தூக்கிட்டு வந்துட்டாங்கன்னு சொல்ல ஹீரோவோட டீம் கொஞ்சம் பேர் பாட்டியை பக்கத்துக்காக போவாங்க. ஹீரோ ஜியோ பக்கத்துக்காக போவாரு. போற வழியிலே ஹீரோக்கு பாட்டிமாவை பத்தின நியூஸ் வரும். பாட்டிமாவை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்களாம். இந்த ஜியோட ஸ்டெப் மேம் ஸ்லீப்பிங் பில்ஸ் தான் கலந்துருக்கா. ஆனா பாட்டிக்கு ரொம்ப ஏஜ் ஆனதுனால டோசேஜ் அதிகமானதோ பாட்டிமாக்கு ப்ராப்ளமா மாறிடுச்சு. அதனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்களா. வேகமா ஹீரோவும் போய் ஜியோவோட வீடு தட்ட ஆனா பாத்டப்ல இருந்து பபிள்ஸ் மட்டும் தான் வரும். ஜியோ எந்த போன் நம்பர் யூஸ் பண்ணியிருந்தானோ அந்த போனோட லொகேஷனை கண்டுபிடிச்சிருவாங்க. அங்க போய் ஹீரோ பார்க்க அங்க ஜியோ இருப்பான், உயிரோடு தான் இருப்பான். என்ன அங்க இருக்கும்னா இந்த ஸ்டெப் மேம் அவளோட கேமை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஹீரோயின் அவங்களோட கேமை ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. இந்த ஸ்டெப் மேம்க்கு ஒரு கால் வரும். உன் ஹஸ்பண்டை கொன்னுட்ட, இப்போ பையனையும் அதே மாதிரி கொல்ல போறியா? என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, எங்க உன் ஹஸ்பண்டை கொன்னியும் அங்கே வா, இல்லைன்னா ஜெயில தான் இருப்பேன்னு இவ போறதுக்கு முன்னாடி போலீஸ்க்கோ பார்ட்டிக்கோ கால் பண்ணக்கூடாதுன்னு ஜியோவும் மிரட்டிட்டு தான் போவா. ஆனா ஜியோ அங்கிருந்து எஸ்கேப் ஆகி பே ஃபோன் மூலமா ஹீரோக்கு கால் பண்ணிருப்பான். ஏன்னா ஹீரோ அவரோட கார்டு கொடுத்துருப்பாரு. அந்த நம்பரை இவன் மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கான். அதனால கரெக்டா ஹீரோவுக்கு கால் பண்ணதுனால இப்ப ஹீரோ ஜியோவை கண்டுபிடிச்சிட்டாரு. சூப்பர்டானே ஹீரோவை அக் பண்ணிக்க மீட்டிங் பிளேஸ்க்கு இந்த பிசாசு வந்துருவா. எங்க ஹீரோயின் பார்த்தா தண்ணிக்குள்ள இருந்து ஒரு காரு வேகமா வரும். காருக்குள்ள இருந்து வெளியே மாசா வர்றது ஹீரோயின். வெளியே வந்த ஹீரோயின் இப்ப கத்தியை வாங்கிட்டு, ஜியோட அப்பாவை நீ தானே கொன்ன, நீ வருத்தமும் படல, உன்னை யாரும் மன்னிக்கவும் இல்ல, தப்ப ஒத்துக்கிறியான்னு கேட்க அவ என்ன பண்றேன்னு சத்தம் போடுவா. பள்ளின்னு ஹீரோயின் கண்ணத்திலே விடுவாங்க. சொல்லு, நீ பண்ண தப்ப ஒத்துக்கிறியா இல்லையா? அவ என்ன தப்புன்னு கேப்பா. உனக்கு கேள்வியே வேற மாதிரி தான் கேட்கணும். உன் ஹஸ்பண்ட் சீட் பெல்ட்ட என்ன போட்ட? ஒன்னும் இல்லைன்னு அவ சொல்ல அடி அடியா வாங்கிட்டு இருப்பா. ஹீரோயினும் தூக்கி நிறுத்த அடிசு போட்டதை ஒத்துப்பா. ஹீரோயின் அப்படியே தூக்கி போட இப்ப அவ தண்ணிக்குள்ள இருக்கிற காருக்குள்ள இருப்பா. வெளியே ஹீரோயின் உட்காந்துட்டே சிரிச்சிட்டு இருக்க காப்பாத்துடின்னு அவளும் கதறிட்டு இருப்பா. ஹீரோயினும் நான் ஃபர்ஸ்ட் போறேன், நீ ஃபாலோ பண்ணிட்டு வான்னு சன்ரூஃபை க்ளோஸ் பண்ணி விட்டுருவாங்க. அவளும் இல்ல இல்லைன்னு அலற கத்திக்கோன்னு ஹீரோயின் போயிடுவாங்க. அந்த காரு முழுகி சீட் பெல்ட் ஓப்பன் ஆகும். ஆனா வெளியே வரதுக்கு தான் வழி இல்லையே, அங்கேயே அவ இறந்துடுவா. இறந்தவ இப்ப கரையில இருப்பா. ஹீரோயினோ என்ன தண்ணியோட டேஸ்ட் எப்படி இருந்தது? அவ்வளவுதான், அவ கதற ஆரம்பிச்சிருவா. என்ன கொலை பண்ணாத, என்னை எதுவும் பண்ணாதன்னு அவ பண்ண எல்லா தப்பையும் ஒத்துப்பா. எரினோ உன் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டை எப்படி கொன்னேன்னு கேட்க அது ஆக்சிடென்ட்னு சொல்ல ஈரின் ஒரு அடி விட நான் உண்மையை சொன்னேன் விட்டுருவீங்களான்னு கேட்பா. ஈரினோ சரி எல்லா உண்மையும் சொல்லு விட்டுறேன், ஆனா நீ பொய் சொன்ன நான் அடிப்பேன் ஓகேவான்னு கேட்க அவளுக்கு எல்லா உண்மையும் சொல்ல ஆரம்பிப்பா. இவளோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் கிட்ட நிறைய காசு இருக்கும். அவனை பார்த்தாலே இவளுக்கு பிடிக்காதான். அதனால அவன் போதையா இருக்க டைமை பார்த்து ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு அவனை பிளைண்ட் ஆக்கிருப்பா. இவ தான் அந்த அப்பார்ட்மெண்ட் தனக்கு சொந்தமாகணுன்றதுக்காக மலை உச்சியிலிருந்து அவளோட ஹஸ்பண்டை தள்ளி விட்டுருப்பா. இவ டீச்சருன்றதுனால போலீஸ்க்கு இவன் மேல டவுட் வரலையா. அப்பார்ட்மெண்ட்டோடு சேர்ந்து அவளுக்கு 500 மில்லியன் கிடைச்சிருக்கும். ஈஸியா இவ்வளவு காசு வந்தா அவ இந்த மெத்தடை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவா. அதனால ஜியோட அப்பாவை மேரேஜ் பண்ணிட்டா. சரி ஜியோயா நீ கொல்லுன்னு ஹீரோன்னு கேட்க அப்படி அந்த குட்டி பையனை கொன்னுட்டா இவ மேல டவுட் வரும்ல, அதனாலதான் கொலை பண்ணாம வச்சிருக்கா. பாட்டி கேட்கும் போது ஏன் நீ அவனை குடுக்கலன்னு கேட்கா ஜியோவை பத்தி இவளுக்கு ரொம்ப வருத்தமா இருந்ததுதான். அதனாலதான் அவனை ஒரு நல்ல பையனா வளர்க்கணும்னு சொல்லி பாட்டி கிட்ட குடுக்கலையா. அவ்வளவுதான், ஹீரோயின் பொக்கு பொக்குன்னு பஞ்சு விடுவாங்க. நீ வருத்தப்படுறியா? அதான் அந்த குட்டி பையனை தலைகணை வச்சு அமுத்தினியா? அவ அந்த விளையாட்டுன்னு வா, நானும் விளையாட்டுன்னு ஹீரோயினை புக்குன்னு வச்சுட்டு ஏங்க இப்ப நீ சரி பார்க்கலாம், நானும் விளையாட்டுக்கு தான் அடிச்சேன். இப்ப உண்மையை சொல்வா, கொலை பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணேன்னு. ஹீரோயினும் அந்த பையனை நீ கொலை பண்றதுக்கு முன்னாடி ஏன் இங்க வர வச்சேன்னு உனக்கு தெரியுமா? நான் ஒரு டீமன் தான், ஆனா நான் குழந்தைங்களெல்லாம் காயப்படுத்த மாட்டேன். இப்ப நீ செஞ்சதை அனுப்பி வை, அதுதான் நரகத்தோட ரூலுன்னு ஹீரோன்னு சொல்ல இவளோட ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் எப்படி மலை உச்சிலேருந்து இவ தள்ளி விட்டாலோ அதே மாதிரி இவ இப்ப தூங்கிட்டு இருப்பா. ஹீரோன்னு புடிச்சிட்டு இருக்க இந்த ஸ்டெப் மாமோ நீங்க ஜட்ஜு இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, கரெக்ட் நான் ஜட்ஜு, அதனால போலீஸ்க்கு என் மேல டவுட் வராது, குட் பையனு ஸ்டெப் மாமா விட்டுருவாங்க. செத்து போனாவ இப்போ பெட்ல கண் முழிப்பா. டிராயிங்கோட ஈரினும் அம்மா நம்ம ரெண்டு பேரும் கேம் விளையாடலாமான்னு கேட்க, ஸ்டெப் மாமா என்ன கேமு தள்ளி போன்னு சொல்ல ஈரின் தலைக்கணையை வச்சு அவளை அழுத்துவாங்க. ஃபன்னா இருக்கலன்னு ஹீரோயின் சொல்லிக்க அவ நிறுத்த சொல்லி கத்திட்டு இருப்பா. ஃபன்னே இப்பதான் ஸ்டார்ட் ஆச்சுன்னு ஹீரோயின் அந்த பில்லோவை போட்டு ப்ரெஸ் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. இப்ப ஹீரோயினும் ட்ரிங்கை ஊத்தி இவ எந்த மெடிசனை ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டுக்கு கொடுத்தாலோ அதே மெடிசனை ஹீரோயின் ஆட் பண்ணுவாங்க அவளோட கண்ணு முன்னாடியே. இது ரொம்ப டேஸ்டா இருக்கும், எங்க கூடி பார்க்கலாம், முடியாது முடியாதுன்னு கத்திட்டு இருப்பா. ஹீரோயின் அவ வாயை திறந்து உள்ள ஊத்தி விட்டுருவாங்க. இதானே உன் எக்ஸ் ஹஸ்பண்டுக்கு கொடுத்த, நீ ஏன் குடிக்க மாட்ற, கூடின்னு முழுசா ஊத்தி விட அவ என்னத்தை கொடுத்தேன்னு கேப்பா. ஓ இப்போ உன்னால ஒன்னும் பார்க்க முடியலையா, இரு அடுத்ததை எடுத்துட்டு வரேன்னு ஹீரோயின் ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்துட்டு வருவாங்க. என் கிட்ட வரதுன்னு அவனும் சொல்ல அப்படியே அவ மயங்கிடுவா. இப்போ மூஞ்சி ஃபுல்லா காயத்தோட என்னை விட்டுருன்னு சொல்ல ஹீரோயின் நரகத்துக்கு போன்னு குத்திடுவாங்க. அவ்வளவுதான், அவ செத்துட்டா. பச்சைக்குன்னு ஹீரோயின் சிலவக நரகத்தோட கதவு ஓப்பன் ஆகி அவளோட சொல்லு போயிடும். இப்ப கிளீனிங் டீம் வந்து கிளீன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்ப வேலைக்கு ஒடியா ஒடியா ஜஸ்ட் அவ இன்ட்ரோ பண்ணி வைக்கிறேன்னு கூட்டிட்டு போவான். சூப்பரா வேலை பாக்குறீங்கன்னு ஹீரோன்னு சொல்ல வேலை கிட்ட அவளோட கோலவை ரீசைக்கிள் பண்ண சொல்லிட்டு ஹீரோயின் தன்னோட ட்ரெஸ்ல இருந்த ரத்தத்தை எல்லாம் கிளீன் பண்ணிப்பாங்க. போன தடவை மாதிரி எப்பவும் பாடியை வெளியே போடணுமான்னு கேட்க, இல்ல இந்த தடவை ஹீரோயின் வேற மாதிரி பாடியை போட சொல்வாங்க. இப்போ ஒரு சூட் கேஸ் இருக்கும். அந்த பக்கமா போறவனுக்கு பயங்கரமா ஸ்மெல் வர அவனும் லைட்டை ஓபன் பண்ணி பார்ப்பான். உள்ளுக்குள்ள ஜியோட ஸ்டெப்மம், அதுவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடியே அந்த சூட் கேஸ் இருக்கும். ஹீரோயின் ஏன் அப்படி பண்ணிருப்பாங்கன்னா, அவங்க ஜட்ஜ் அண்ட் ஜோ கிட்ட கேட்டிருப்பாங்க, எனக்கு உங்களோட அட்வைஸ் வேணும்னு. அவங்களும் என்னன்னு கேட்க, ஒருத்தன் என் பின்னாடியே சுத்திட்டு இருந்தான், ஆனா சடனா அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் போச்சுன்னு சொன்னான். மறுபடியும் எப்படி அவனை என் பின்னாடி சுத்தி வைக்கிறது? ஜோ மெகாஃபோனை வச்சு ஒருத்தர் கத்திட்டு இருந்தானே அவனா அப்படின்னு கேட்க ஜட்ஜ் ஆனு கால் பண்ணி பேச சொல்வாரு. ஆனா ஹீரோனுக்கு அந்த ஐடியா பிடிக்கல. ஹீரோவே ஃபர்ஸ்ட் கால் பண்ணி ஹீரோவே ஹீரோயின் பின்னாடி சுத்தணும். அதுக்கு ஜோ ஒரு ஐடியா சொல்வாங்க, ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும், ஹீரோ வேற வழியே இல்லாம ஹீரோனுக்கு கால் பண்ணணும். இந்த ஐடியா ஹீரோனுக்கு பிடிச்சிருக்கும். அதனாலதான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி டெட் பாடி வச்சிருப்பாங்க. இப்போ ஹீரோயின் கடன்லாம் வாங்கி ஷாப்பிங் பண்ணிட்டு இருக்க அப்படி ஹீரோவோட ஞாபகம் வரும். ஹீரோயினும் அந்த மிரர்ல ஹீரோவோட நேம் எழுதி பார்த்தா எதுவும் காட்டல. எங்க ஹீரோ அந்த ஸ்டெப் மாமோட டெட் பாடி பாப்பாரு. ஹீரோயின் எப்படி ஹீரோவை வயிற்றுல குத்துனாங்களோ அதே மாதிரி குத்திருப்பாங்க. ஹீரோக்கு லைட்டா சந்தேகம் வரும். இங்க ஹீரோனும் ஹீரோவோட கால்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தா கால் வராது. அதுக்கு பதிலா சீஃப் ஜட்ஜ் கூப்பிட்டதா அந்த பொண்ணு வந்து சொல்லிட்டு போவா. இவ தான் ஹீரோயினுக்கு கரெக்டான பொண்ணு, அவ வருவா, இன்ஃபர்மேஷன் சொல்வா, போயிடுவா. ஹீரோயின் என்ன சொன்னாலும் காதுல வாங்க மாட்டா. ஹீரோயினும் அந்த சீஃப் ஜட்ஜை மீட் பண்றதுக்காக போனா அங்க ஒரு விஐபி இருப்பாங்க, அசம்பிளி மேன். சீஃப் ஜட்ஜ் உட்கார சொன்னா, ஹீரோயின் நான் அசம்பிளி மேன் ஜியாங் மாதிரிலாம் வேலை வெட்டி இல்லாம இல்ல, நான் ஜட்ஜு, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்ல சீஃப் ஜட்ஜோ நீ நல்லாவே பேச மாட்டியம்மான்னு கேட்பாரு. அந்த தாத்தா ஹீரோயினை டின்னருக்கு இன்வைட் பண்ணுவாரு. ஹீரோயினும் நான் பிஸியா இருக்கேன்னு சொல்ல தாத்தா முன்னாடி நீ எப்படி இருந்தேன்னு தெரிய வேணாமான்னு கேட்க சரி வரேன்னு இங்க நின்று ஒத்துப்பாங்க. நைட்டு ஹீரோனும் டின்னருக்கு போனா அங்க இருக்கிற ஃபுட்டெல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஹீரோயின் சாப்பிட்டுட்டு இருக்க இவங்க ரெண்டு பேரும் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஹீரோனும் நான் திரும்பி போகும்போது எனக்கு இந்த சப்ஜி மீட் வேல், கிரில்டு டியூ டிக், இந்த ரூட்டு இதெல்லாம் பேக் பண்ணி கொடுங்கன்னு சொல்ல அந்த தாத்தாவை சிரிச்சுட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு சிக்னல் கொடுப்பாரு பேக் பண்ண சொல்லி. காங் பிட்னா இப்படிலாம் இருக்க மாட்டாளா, அவ வந்தானா சாப்பிட்றதுக்கே ரொம்ப அன்கம்ஃபர்டபுளா ஃபீல் பண்ணுவாளா. ஹீரோனும் அப்பா அம்மா பத்தி கேட்க அவங்களாம் இருக்காங்களா, ஆனா 5 வருஷத்துக்கு முன்னாடி அர்ஜென்டினாக்கு போயிட்டாங்களா. ஹீரோனுக்கு ஒரு அண்ணன் இருக்காங்களா, அவன் ஜாப்பனீஸ் ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கானா அர்ஜென்டினால. ஹீரோனோ சரி நல்லது தானே சொல்ல அந்த தாத்தா உனக்கு பாலிடிக்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்காமான்னு கேட்பாரு. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவரு தன்னோட பொலிட்டிக்கல் சக்சஸரா ஹீரோனை தான் சூஸ் பண்ணாரா. உங்க பசங்களை சூஸ் பண்ணாம என்னதுக்கு சூஸ் பண்ணீங்கன்னு ஹீரோயின் கேட்க முதல் பையனுக்கு பிசினஸ் மேல இன்ட்ரெஸ்டா, ரெண்டாவது பையனை பத்தி சொல்றதுக்கு எதுவும் இல்லையா. ஹீரோயின் குத்துப்பட்ட பிறகு இவர் தான் அந்த நியூஸ் வெளியே வராம பாத்துக்கிட்டாரா. இப்போ உன்னை குத்துனவனை கண்டுபிடிக்கணும்னு சொல்ல ஹீரோயின் வேணான்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஹீரோனுக்கு அதை பத்தில இன்ட்ரெஸ்ட் இல்லையா. அதுக்கப்புறம் தான் தாத்தா அந்த ரீடெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் பத்தி கேட்பாரு. உன் ஓனர் மட்டும் தாமா ஓகே சொல்லுன்னு சொல்ல ஹீரோனுக்கு அதை பத்தி எந்த ஐடியாவும் இல்ல, எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்னு ஃபுட்டை பேக் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. இதெல்லாம் இந்த தாத்தாவுடைய ரெண்டாவது பையன் மேல இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பான். பேக் பண்ண ஃபுட்டை ஹீரோயின் கிரிமோரிக்கு தான் எடுத்துட்டு போவாங்க. அவ ரொம்ப பசியில இருப்பா, ஏன்னா அவளுக்கு இன்னும் பேமெண்ட் வரலையா. கிரிமோரி ஒரு பார்ட்டியை பொசஸ் பண்ணிக்காளே. அந்த பொண்ணை பத்தின கதையை கேட்டா அந்த பொண்ணு நிறைய ஒர்க் பண்ணுவாளா. அவ ஒரு ஆர்ஃபனா, அவ சேவ் பண்ண காசுலாம் அவளோட ஃப்ரெண்டே சீட் பண்ணி தூக்கிட்டு போயிட்டாளாம். மனசு உடைஞ்சு போன இந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிட்டாளாம். சரி நீ காசை திரும்பி வாங்கிட்டேன்னு கேட்க இப்ப இருக்கிறது கிரிமோரியாச்சே, அவ பேட்டை எடுத்துட்டு போயிட்டே காசை திருப்பி புடிங்கிட்டு வந்துட்டா. வேலை கூட கதை என்னன்னு கேட்க அது ஒரு சோக கதையா. அந்த கிளர்க்கு ரொம்ப ஓவர் ஒர்க்கர்ல செத்து போயிட்டானா. அவன் இது வரைக்கும் யாரும் டேட் கூட பண்ணலையா. அடுத்த நாள் ஹீரோன்னு வேலை பார்த்துட்டு இருக்க ஹீரோயின் ரொம்ப டயர்டா இருப்பாங்க. அப்போ டிடெக்டிவ் வந்திருக்கதா சொல்ல ஹீரோயின் ஆசை ஆசையா வந்து பார்த்தா அங்க இருக்கிறது ஜாங்கு, ஹீரோ இல்ல. ஹீரோயின் இன்வெஸ்டிகேட் பண்றதுக்கு ஓகே சொல்லிடுவாங்க. ஹீரோ இன்வெஸ்டிகேஷன் ரூம்ல தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரா. நைட் எங்க இருந்தீங்கன்னு ஹீரோ கேட்க ஹீரோயின் ஓ என்ன சஸ்பெக்ட் பண்றியா? ஹீரோ ஆமான்னு சொல்வாரு. ஏன்னா இந்த 2 கேஸ்லயும் ஹீரோயின் தான் ஜட்ஜு. ஹீரோயினோ நான் ஒரு மாசத்துக்கு 200 கேஸ் ஹேண்டில் பண்றேன், அவங்க எல்லாரும் செத்து போயிட்டாங்களா? முதல்ல உன்னதான் கேள்வி கேட்கணும், ஏன்னா ஹீரோவும் தானே இந்த கேஸ் எல்லாம் ஹேண்டில் பண்ணாரு. மிஸ் சாவோட பாய் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு நீ தான் போன, ஜியோட கேஸ்லயும் ஜியோவை நீ தான் கண்டுபிடிச்ச. ஆமா நான் ஒன்னே ஒன்று கேட்கறேன், ஜியோட ஸ்டெப் மேம் செத்ததுல உனக்கு சந்தோஷமா இல்லையா? ஹீரோ எனக்கு கோவம் இருந்தது ஜஸ்டிஸ் கிடைக்கலன்னு. ஆனா ஹீரோயினும் அதான் பனிஷ்மெண்ட் கிடைச்சிச்சுல, இதுக்கு மேல உண்மை வந்தா என்ன வரலன்னா என்ன? இதை கேட்ட ஹீரோக்கு சந்தேகம் தான் அதிகமாகும். அதனால ஹீரோ டேரக்டாவே கேட்டுருவாரு, நீ இதை பண்ணல இல்லைன்னு. ஹீரோயினும் இல்ல அதான் எவிடன்ஸும் இல்லையே, அதனால ஹீரோயினை ரிலீஸ் பண்றாங்க. ஹீரோவும் வேன்ல போனா ஹீரோயின் டிராப் பண்ண சொல்லி இருப்பாங்க. ரெண்டு பேரும் போகும்போது ஹீரோயினும் உனக்கு என்ன பத்தி தெரியணும்ல, எனக்கும் அந்த அசம்பிளி மேன் ஃபர்ஸ்ட் பையனுக்கும் என்கேஜ்மெண்ட் ஆச்சான். ஒரு மாசத்துலேயே அந்த என்கேஜ்மெண்ட் உடஞ்சிச்சான். என்னோட ஃபேமிலியில இருக்கவங்களா அர்ஜென்டினால இருக்காங்க. ஹீரோ எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன்லாம் வேணாம்னு சொல்ல ஹீரோனோ அடே உனக்காக போரிங்கான ஸ்டோரியை தெரிஞ்சிட்டு வந்தா நீ இப்படி சொல்வியா?
ஹீரோ அந்த ஜின்னாவை பத்தி விசாரிப்பாரு. ஜின்னானா ஏன்ஷியன்ட்ல நரகம்னு அர்த்தம் தெரியுமான்னு கேட்க ஹீரோயின் அப்படியேன்னு கேட்பாங்க. டீமனா இருந்து இது கூட தெரியாதுன்னு ஹீரோ கேட்க, தெரியாதுடா. ஹீரோ என்னை குத்துன மாதிரி வேற யாராவது குத்திருக்கேன்னு கேட்க ஹீரோனும் என்ன சந்தேகப்படுறியா, நான் ஒரு வேலை யாராவது குத்திருந்தா அவங்களும் உன்ன மாதிரி உயிரோட தானே வந்திருக்கணும், இந்த லாஜிக் தான் கரெக்டா இருக்கே, அதனால ஹீரோவும் நம்புவாரு. ஹீரோனும் என்ன பாருன்னு சொல்லி டேஷ் கேமை உடச்சு விட இது ஹீரோக்கு பழகிடுச்சு. ஹீரோ எந்த ரியாக்ஷனும் இல்லாம இருப்பாரு. ஏய் என்ன டீமன்னா மரியாதை கொடுக்க மாட்டியா, கிராஸ் எடுத்து காட்டு, என் மேல கோவப்படு, ஆனா ஹீரோ டீமனு ஜோக் பண்ணுவீங்க போலன்னு சொல்ல எவ்வளவு போரிங், இது ஃபன்னவே இல்லைன்னு கோச்சிப்பாங்க. ஹீரோ ட்ரா பண்ண கோமா வந்த ஹீரோயின், உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்து மேல ஆர்வமா இருந்ததுன்னா நீ தான் கண்டுபிடிக்கணும், எதுக்காக கிவ் அப் பண்ற? ஹீரோ ப்ராமிஸ் பண்ணுவாரு, இதுக்கு மேல எனக்கு ஆர்வம் வராதுன்னு. ஹீரோனும் ப்ராமிஸ் மண்டை இதெல்லாம் உடைக்கிறதுக்கு தான், அதனால மறுபடியும் என்னை பத்தி ஆர்வமாகுது. என்ன நச்சரி ஹீரோ நான் ஏன் இப்படி பண்ணுன்னு கேட்க, ஏன்னா எனக்கு அதான் ஃபன்னா இருந்தது. இவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போதே அங்க பாட்டி வருவாங்க. பாட்டி ஹீரோ கிட்ட, இந்த பொண்ணு கூட சேராத, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தீங்கன்னா யாராவது ஒருத்தங்க கண்டிப்பா செத்து போயிடுவாங்க, நான் சொல்றதை கேளு, அப்புறம் உனக்கு தான் கஷ்டம், இன்னொரு தடவை நான் இங்க உன்னை பார்த்தேன் நான் என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு அவங்க திட்டிட்டு கோமா போக, பாட்டி ரொம்ப கூலான பாட்டி போல, போரிங் டிடெக்டிவ் குட் பை, இனிமே நம்ம மீட் பண்ண வேணான்னு ஹீரோயின் போயிடுவாங்க. ஹீரோவும் இது விழாவா என்னது இது, எல்லாரும் ஒரு மார்க்கமாவே சுத்திட்டு இருக்காங்கன்னு பார்க்க இதை பத்தி ஹீரோ யோசிச்சுட்டு இருப்பாரு. அப்ப ஹீரோவை மீட் பண்றதுக்காக அவரோட குட்டி ஃபேமிலி வருவாங்க. ஹீரோட அப்பா அம்மா இறந்த பிறகு இந்த டிடெக்டிவ் அம்மா ஹீரோவை அடாப்ட் பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறமா ஹீரோ தன்னோட ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண அடுத்த நாள் கிரிமோரி ஒரு சீரியல் கில்லரை பத்தி சொல்வா. அந்த சீரியல் கில்லரோட பேரு ஜெய். அவன் 12 விக்டிமா கொண்டிருக்கான். ஆனா ஸ்டாச்சு ஆஃப் லிமிடேஷன் படி அந்த கேஸ் ஆல்ரெடி எக்ஸ்பயர் ஆயிடுச்சு. இன்னும் அந்த கில்லர் யாருன்னு கண்டுபிடிக்கல. ஒருவேளை ஹீரோயின் அந்த கில்லரை கண்டுபிடிச்சு கொண்டுட்டாங்கன்னா ஆல்ரெடி ஹீரோயின் 3 உயிருக்கு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுத்துட்டாங்க. இப்போ இந்த 12 உயிருக்கும் ஜஸ்டிஸ் வாங்கி கொடுத்துட்டாங்கன்னா கவுண்டிங் 15 ஆயிடும். அதுக்கப்புறம் ஹீரோயின் ஒரு 5 பேரை கொண்டா போதும். வேலைக்கு இதெல்லாம் நடக்கிற காரியமானு கேட்க கிரிமோரி நெகட்டிவா பேசுற, தலையை கீழே சுத்துன்னு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவா. இந்த மிஸ்டேரை பத்தி கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. 10 வயசு பையன் அந்த கில்லர் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிருப்பானா. இப்ப அவனுக்கு 30 வயசு இருக்கும். யாருன்னு கண்டுபிடிக்கிறேன்னு கிரிமோரியும் சொல்ல, இன்னொரு பக்கம் இந்த ஜியோ ஸ்டெப் மாமோட கேஸ் போலீஸ்க்கு தலைவலியே இருக்கும். ஹீரோவும் அந்த பிளேஸ்க்கு போய் பார்த்தா அங்க கோலா கிரஷ் பண்ண பாட்டில் இருக்கும். ஹீரோனுக்கு தான் இந்த கோலாவை குடிக்கிற ஹேபிட் இருக்கே. அதை பார்த்தா ஹீரோக்கு சந்தேகம் வரும். அதே மாதிரி இங்க ஹீரோனுக்கு ஒரு கிஃப்ட் வரும் ஜியோ கிட்ட இருந்து. ஆசையாசை ஹீரோனை கிஃப்ட் ஓபன் பண்ணி பார்த்தா அதுல ஒரு டிராயிங் இருக்கும். ஹீரோனோட டிராயிங். நான் இப்படியா இருக்கேன்னு ஹீரோனு கேட்க, வேலைக்கு இதை ஃபியூனரல் போட்டோவை யூஸ் பண்ணிக்கலான்வா ஹீரோனும் முறைக்க. ஆனா ஹீரோயின் அந்த டிராயிங்கை தூக்கி போடவே விட மாட்டாங்க. சொர்க்கத்துல ஏதாவது டீமன் இருக்கான்னு ஹீரோனு கேட்க, டீமன்லாம் சொர்க்கத்துல இருப்பாங்களான்னு வேலைக்கும் கேட்க, ஹீரோனுக்கு ஒரு வேலை இருக்கான். அங்க வேலைக்கு பார்த்தா அவன் கையெல்லாம் நடுங்கும், எங்க ஹீரோயின் கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு. இன்னொரு பக்கம் ஜியோக்கு ஒரு போஸ்ட் வரும், சொர்க்கத்துல இருந்து லெட்டர். அவனோட அப்பா அதை எழுதியிருப்பாரு. அப்பா அம்மா கூட சொர்க்கத்துல தான் இருக்கேன், சாரி உன்னை விட்டு நாங்க சீக்கிரமா வந்துட்டோம். அம்மாவும் சாரி சொன்னாங்க, கவலைப்படாத ஜியோ, அம்மா அப்பா ரெண்டு பேரும் உன்னை ரொம்ப நேசிக்கிறோம், கண்டிப்பா நம்ம மீட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம ஹாப்பி ஃபேமிலியா இருக்கலான்னு அப்பாவும் எழுதிட்டு இருக்க அதை படிச்ச ஜியோவும் அழுதுட்டு இருப்பான். உங்க அப்பா கிட்ட ஏதோ சொல்லணுமான்னு அந்த போஸ்ட் மாஸ்டரும் கேட்க, ஜியோ நான் பாட்டியை நல்லா பாத்துக்கிறேன்னு சொல்லுங்க, அவங்களை கவலைப்பட வேணாம்னு சொல்லுங்க, நானும் நல்லா தான் இருக்கேன்னு சொல்ல இப்ப நிமிர்ந்து பார்த்தா அந்த போஸ்ட் மாஸ்டரை காணோம். வீட்டுல ஈரின் ஒரு புக்கை படிச்சுட்டு இருப்பாங்க. வெளியே ஆண்டியும் சர்ச்சுக்கெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன், வெளியே வான்னு கூப்பிட ஈரின் தூங்குற மாதிரி நடிப்பாங்க. ஆண்டியும் ரைஸ் கேக் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு சொல்ல உடனே ஈரின் வெளியே வருவாங்க. ஆண்டியும் அந்த ரைஸ் கேக் கொடுத்துட்டு நீ சர்ச்சுக்கு போக மாட்டேன்னு அடம்பிடிச்சாலும் கடவுளுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், இப்ப நீங்க ரெண்டு பேரும் பேசுங்கன்னு ஆப்போசிட் ரூமை தட்டிட்டு போவாங்க. வெளியே வர்றது ஹீரோ. ஹீரோனோ நாம ரெண்டு பேரும் மீட் பண்ண மாட்டேன்னு சொன்ன ஹீரோ எனக்கு மறுபடியும் ஆர்வம் வந்துருச்சுன்னு சொல்ல ஹீரோனும் இரவு பார்த்துட்டு இருக்க அப்ப ஹீரோனுக்கு இதயத்துல வலி ஏற்படும். அந்த வலி ஹீரோனால தாங்கிக்கவே முடியல. ஹீரோவை பார்த்தபடியே ஹீரோயின் மயங்கிடுவாங்க. ஹீரோவும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்க அதோட இந்த எபிசோட் முடியுது. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. Bye bye, 7 I see.